Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இன்று காவிரி வடகரை தலங்களுள் நாம் வழிபாடு செய்யப்போகும் தலம் அருள்மிகு ஓமாம்புலியூர் என்ற அற்புத தலம். எங்கே இருக்கிறது? கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய தலம். அந்த இடத்தில் மட்டும் புலியூர் புலியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய தலங்கள் உள்ளன. திருப்பாதிரி புலியூர், பெரும் பற்ற புலியூர், அதுபோல இது ஓமாம்புலியூர். இறைவனுடைய பெயர் அற்புதமாக இருக்கின்றது, பிராண வியாக்கிரபுரீஸ்வரர். அது மட்டும் அல்ல, இங்கு இருக்கும் இறைவனுக்கு துயர் துடைத்த நாயகர் என்ற பெயரும் உண்டு. விநாயகரை வணங்கி இந்த ஆலயத்திற்குள் நாம் பிரவேசித்தால் அம்பிகைக்கு புஷ்பலதாம்பிகை, பூங்கொடி நாயகி என்று அற்புத நாமம் உண்டு. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு கௌரி தீர்த்தம், கொள்ளிட தீர்த்தம் என்றெல்லாம் பெயர் உண்டு. இப்படிப்பட்ட இந்த புனித தலத்தை நாவுக்கரசர் ரொம்பவே அழகாக போற்றுகின்றார். ஓமாம்புலியூர் ஏன் அந்த பெயர் வந்தது அப்படின்னா இரண்டு மூன்று தலபுராணங்கள் உண்டு. நாவுக்கரசர் இந்த தலத்திற்கு வரும் பொழுதெல்லாம் எப்பொழுதும் ஹோமங்கள், அதாவது யாகங்கள் நடந்து கொண்டே இருக்குமாம். நம்ம வீட்டிலேயே இந்த கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் இதெல்லாம் நடக்கும் பொழுது புகைகள் சூழ்ந்திருக்கும். சொல்லப்போனா மூலிகைகள் நிறைந்த அந்த புகைகள் நம்முடைய கண்ணிற்கும் உள் உறுப்புகளுக்கும் ரொம்பவே நன்மையை பயக்கும். அதுபோன்று உலக நன்மைக்காகவும் மக்களுக்காகவும் எப்பொழுதும் நன்மைக்காக யாகம் நடக்கும் அற்புத தலம். அதனால எப்பெல்லாம் நாவுக்கரசர் அந்த தலத்துக்கு போறாரோ அப்பெல்லாம் புகை சூழ்ந்தே இருக்குமா. அப்படி ஹோமங்கள் எப்பொழுதும் நடந்ததாலும் ஓமாம்புலியூர்னு வந்திருக்கலாம் என்கிறது ஒரு செய்தி. இன்னொன்று, இந்த தலம் எதற்கு பிரசித்தின்னு பார்த்தீங்கன்னா குருவிற்கான விசேஷ தலம். சில தலங்களுக்கு சென்றால் குரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். அப்படி முருகன் அருள் நிறைந்த குரு தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். அது தவிர நவக்கிரக தலங்களுள் ஒன்றாக இருக்கும் ஆலங்குடி அப்படின்ற தலமும் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினைந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த ஓமாம்புலியூரும் குருவுக்கு மிகவும் விசேஷமான தலம். சரி, குருவுக்கும் இந்த தலத்திற்கும் என்ன விசேஷம், எதனால் சிறப்பு?
அம்பிகை இறைவனிடம் ஒரு முறை பிரணவ உபதேசத்தை கேட்கிறாள். பல தலங்களிலும் பிரணவ உபதேசம் கேட்கும் அந்த அற்புத மூர்த்தங்கள் உண்டு, அதற் தொடர்பான சரித்திரங்கள் உண்டு. இந்த தலத்துல எப்படின்னா, அம்பாள் வந்து சுவாமி கிட்ட அழகா குருமுகமா கேட்கிறா பிரணவத்தை. அப்ப அம்பிகையின் கவனம் சிதறுகிறது. இதே மாதிரி ஒரு வரலாறு தான் திருமயிலை கபாலீச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலத்திலும் அம்பிகை இறைவனை கவனியாமல் இருக்கும் பொழுது மயிலாக மாறும்படி இறைவன் சாபம் எடுக்க அம்பிகை இந்த தலத்திற்கு வந்து பூஜை செய்து பங்குனி உத்திரத்தன்று கரம் பிடித்தாள். இது மயிலை வரலாறு. இது போலவே அந்த இடத்திலும் இறைவன் பிரணவ உபதேசம் செய்யும் பொழுது அம்பிகையின் கவனம் சிதறுகிறது. அதனால் கோபமுற்ற இறைவன் நீ வந்து பூலோகத்துக்கு போ அப்படின்ற மாதிரி ஒரு சபிக்கின்றார். அம்பிகையும் இந்த தலத்திற்கு வந்து இறைவனிடம் வணங்கி மறுபடியும் சேர்கிறாள் என்பது தல வரலாறு. உமா தேவிக்கு பேரு உமான்னு பேர் இல்லையா அம்பாளுக்கு. உமா மகேஸ்வரியானவள் வணங்கியதாலும் உமா புலியூர் அப்படின்றது வந்து கொஞ்சம் மாறி உமாம் புலியூர் அப்படின்னு வந்த மாதிரியும் சரித்திரம். சரி, ஏன் இங்க குருவுக்கு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா சிவனுடைய யோக மூர்த்தம். இறைவன் இங்க இறைவிக்கே குருவா இருக்கார். சில இடத்துல மணாளனா இருப்பார், இந்த இடத்துல குருவா இருக்கார். அம்பிகையே குரு உபதேசம் பெற்ற தலம் என்பதால் தட்சிணாமூர்த்திக்கு மிக மிக சிறப்பு. எதை வைத்து சொல்கிறார்கள்? பொதுவா தட்சிணாமூர்த்தி அந்த அற்புத சன்னதி அல்லது திருவுருவச் சிலை எங்கே இருக்கும்? இறைவனை வலம் வரும் பொழுது கோஷ்டத்துல தெற்கு பக்கமா இருக்கும். அதனால தானே அவருக்கு தென்முக கடவுள். ஆனா இந்த தலத்தில் பார்த்தீர்கள் என்றால் இறைவனுடைய சன்னதிக்கும் இறைவியினுடைய சன்னதிக்கும் நடுநாயகமாக மகா மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி எழுந்தருளுகின்றார். அதனால குருவினால் ஏற்படும் எப்பேற்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி செய்யும் அற்புத தலம். யாக பூமியா இருக்கு. குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் வேண்டுமா? இந்த தலத்திற்கு வாருங்கள், இறைவனுடைய அருளை பெறுங்கள். தென்முக கடவுள் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி கோடி நன்மைகளை கொடுக்கும் ஆனந்த தலம்தான் இந்த தலம். நிறைவாக ஒரு செய்தி, இந்த தலத்திற்கு வந்து வியாக்கிரபாதர் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜருடைய அருள் பெற்றவர். இவருடைய தவத்தின் பயனாக நடராஜ சிதம்பரத்திற்கு வந்தார் என்ற புராணம் உண்டு. காலையில போய் இறைவனுக்காக தூய்மையான மலர் பறிப்பதற்கு தன்னுடைய கரங்களையும் கால்களையும் புலி போல தாருங்கள் என்று இறைவனிடம் வரம் பெற்றார். ஏன்?
மனிதர்கள் நம்மால மரம் ஏறுவதற்கு தோதாக இல்லை. ஆனால் புலி மாதிரி கை கால் இருந்தால் மரம் ஏறிடலாம். அது தவிர அதிகாலை மூன்றரை மணி நாலு மணி அந்த சமயத்தில் தான் வண்டுகளும் எச்சில் படுத்தாத மலர்கள் கிடைக்கும். அந்த சமயத்துல கண் தெரியணும் இல்லையா? அப்ப புலி போல நகங்களும் புலி போல கண்களும் இருந்தால் அதிகாலை இருண்ட வேளையில் கண் தெரியும். அது மட்டுமல்ல, எளிதாக மரம் ஏறலாம். இப்படி வேண்டி புலி போன்ற அமைப்பினை பெற்ற அற்புத முனிவர் அவர் வந்து இந்த இறைவனை வழிபாடு செய்ததால் இறைவனுடைய அற்புத நாமம் அருள்மிகு பிராண வியாக்கிரபுரீஸ்வரர். இந்த தலத்திற்கு வாருங்கள், குருவின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.